Praise the Lord. பாருங்க, மண்ணே இல்லாத மாதிரி தெரியுது. இதை வந்து குயவன் தன்னுடைய கையை வைத்து அந்த சக்கரத்தில் ஓடுகிறதான மண்ணை ஒரு பாத்திரமாக வனைந்து எடுக்கிறார் தன்னுடைய கையினால். பாருங்க, எவ்வளோ ஞானத்தை ஆண்டவர் கொடுத்துருக்குறாங்க. மண்ணால் எவ்வளோ அழகான ஒரு பாத்திரத்தை வடி வடிவமைக்கிறார். இதே மாதிரி தான் ஒன்றுக்கு உதவாத நம்மை ஆண்டவராகிய தேவன் நல்ல ஒரு பாத்திரமாய் வடிவமைத்து உலகத்தில் இருக்கிற எந்த மனிதனிலும் விசேஷமான மனிதர்களாக கர்த்தர் உங்களை உருவாக்கியிருக்கிறார். அந்த தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவருக்காக வாழும்போது இன்னும் இந்த உலகத்தில் அநேக மேன்மைகளை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர்
இது இப்போ உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கீங்களா? உங்கள் பிள்ளைங்க செய்வாங்களா இந்த வேலை?
இப்போ செய்ய மாட்றாங்க டாக்டருங்க.
தர வல்லவராயிருக்கிறார்.
எல்லாம் இந்த வயசானவங்க தான் செய்கிறாங்க.
கர்த்தர் தாமே உங்களை
பசங்கள்லாம் வந்தவங்க செய்ய மாட்றாங்க.
ஆ ஆ
எல்லாம் வேலை வேறு வேலைக்கு போயிடுறாங்க.
ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆ ஆ.
இது எனக்கு எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்தாங்க.